ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து நன்றி அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஜெயிச்ச உடனே பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவுக்கும் இந்திய ரசிகர்களுக்கும் வந்து ஒரு thank பண்ணுற மாதிரி RASHID கான் வந்து இந்திய கொடியை வந்து தூக்கி பிடிச்சிருக்காருங்க. ஆப்கானிஸ்தான் இப்போ வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணி போயிட்டுருக்காங்க. இங்கிலாந்து அணிக்கு பெரிய ஒரு அதிர்ச்சியை வந்து கொடுத்துருக்காங்க. ஜென்ரலாக இங்கிலாந்து மேலே ஒரு குற்றச்சாட்டை முன் வைப்பாங்க. அவங்க தான் வந்து cricket ஏ கண்டுபிடிச்சது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இங்கிலாந்தில் தான் cricket லாம் வந்து ஆடி அதுக்கப்புறம் தான் உலக நாடுகளுக்கு வந்துச்சு. அப்படிப்பட்ட இங்கிலாந்து ஒரு முறை கூட பார்த்தீங்க அப்படின்னா பெருசாக வந்து வேர்ல்டு கப்பை வாங்கலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு முறை வேர்ல்டு கப்பில் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா அது வந்து பெரிய சர்ச்சையாக மாறுச்சு. ஒன்றும் அடித்து அந்த மாதிரிலாம் வந்து ஜெயிக்கலை. அது வந்து போட்டி வந்து ட்ரா ஆனிச்சு. 4 கவுண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரூலை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அந்த ரூல் எப்படி நீங்கள் வந்து இங்கிலாந்துக்கு வந்து ஜெயிச்சதாக அறிவிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி பலவிதமான விமர்சனங்கள் அப்போ இங்கிலாந்து மேலே வச்சுது. அப்போ ஆப்போனன்ட் கேப்டனான வில்லியம்சன் பேசாமல் கடந்து போயிட்டார். இப்போ மற்றபடி வந்து நல்லா அடித்து ஜெயிச்சு ஒரு வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காங்களான்னா கிடையாது. இப்போ தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா cricket இல் வந்து டெஸ்ட் வேர்ல்டு கப் நடக்குது. அதுவும் வந்து ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணாவது சீசன். இந்த மூணாவது சீசன்லுமே இங்கிலாந்து ஃபைனல் வரைக்கும் வந்து வரல. அப்படி இருக்கிறப்ப ஓடிஐ cricket லாச்சும் நல்லா ஆடுவாங்கன்னு பார்த்தா இதில் எத்தனைக்கு இங்கிலாந்து டெஸ்ட் cricket இல் T20 மாதிரி ஆடுறாங்களாம். நியூ டெக்னாலஜி யூஸ் பண்ணி, அதாவது நியூ டாக்டிக்ஸை யூஸ் பண்ணி நாங்கள் டெஸ்ட்டையே T20 மாதிரி ஆடுவோம்லாம் வந்து பில்டப் கொடுத்தாங்க. இங்கிலாந்து இந்தியா கிட்ட T20 சீரீஸும் போணுச்சு, ODI சீரீஸும் வந்து போணுச்சு. இத்தனைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம இங்கிலாந்து பிளேயர்லாம் வந்து ஓவராக சவால் வேறு விட்டாங்க. நம்ம இந்திய அணிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் கரெக்டான நேரத்தில் நாங்கள் வந்து ஃபார்முக்கு வந்துடுவோம். அந்த டக்கெட் இருக்கார் பாருங்க, அவர் சொன்னார், இப்போவும் நாங்கள் வந்து ஃபார்முக்கு வந்துட்டோம்னா இந்தியா ஃபைனலில் அசால்ட்டாக அடிப்போம், நாங்கள் இந்தியா கூட ஆடின மாதிரி வந்து சாம்பியன்ஸ் ட்ராஃபியில் ஆட மாட்டோம்னு சொன்னாங்க. பட் இந்தியா கூட வச்சு தோத்தது ஒரு கௌரவம். இப்போ ஆப்கானிஸ்தான் கூட அதை விட மோசம், ஆல் அவுட் ஆயிருக்காங்க. ஃபஸ்ட் ஆடின ஆப்கானிஸ்தான் 325 அடிச்சிருக்காங்க. அந்த டீமில் இப்ராஹிம் ஜர்டான் பார்த்தீங்கன்னா 177 அடிச்சிருக்காரு. கடைசி நேரத்தில் மற்ற பிளேயர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணதுனால 325 அடிச்சிட்டாங்க. அடுத்த நம்ம இங்கிலாந்து அணி பார்த்தீங்கன்னா 317க்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. இதனால் 8 ரன்கள் வித்தியாசத்தில் ஆப்கானிஸ்தான் அபாரமாக ஜெயிச்சிருக்காங்க. இங்கிலாந்தை வெளில அனுப்பிட்டாங்க. பெரிய ஒரு ஷாக் இதுதான். இங்கிலாந்து அஃபீஷியலாக எலிமினேட் ஆகிட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் 2 கேமில் ஆடினாங்க, ரெண்டுலேயுமே தோத்துட்டாங்க. பட் ஆப்கானிஸ்தான் பார்த்தீங்கன்னா 2ல் ஆடி 1ல் ஜெயிச்சிருக்காங்க. அடுத்த கேம் ஆஸ்திரேலியா கூட. ஒருவேளை ஆஸ்திரேலியாவை ஜெயிச்சாங்கன்னா அவங்க செமி போவாங்க, தோத்தாங்கன்னா வெளில போயிடுவாங்க. பட் ஜெயிக்கிறாங்க தோக்குறாங்க, அதை தாண்டி இங்கிலாந்து மாதிரி ஒரு பெரிய டீமை அடித்து காலி பண்ணியிருக்காங்க, வெளில அனுப்பியிருக்காங்க. இதுவே வந்து ஒரு பெரிய பெருமை தான். இந்த கேமில் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்கானிஸ்தான் வந்து பவுலிங் செமையாக வந்து போட்டிருப்பாங்க. அந்த அணியில் வந்து அஸ்மட்டுல்லா ஓமர்சாய் வந்து 5 விக்கெட்டை கைப்பற்றியிருக்காரு. ஒரு புறம் பேட்டர் வந்து 177 அடித்தார், இன்னொரு புறம் ஓமர்சாய் 5 விக்கெட்டை வந்து கைப்பற்றியிருக்காரு. 2 பெரிய ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க. RASHID கான் வந்து இந்த கேமில் கொஞ்சம் சுமார் தான், 10 ஓவர் போட்டு 66 ரன்னை விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருப்பார். பட் RASHID வந்து ஆப்கானிஸ்தான் வெற்றிக்கு வந்து முக்கியமான ஒரு காரணம். டீமை நல்லா டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காரு. நல்லா சின்ன வயசில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ இதற்கெல்லாம் காரணம் வந்து IPL தான், அவருக்கே தெரியும். IPLல வந்து நம்ம இந்திய cricket வீரர்கள் கூட நம்ம கோச்சஸ் கூட வந்து ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் RASHID வந்து அவரை நல்லா டெவலப் பண்ணிக்கிட்டாரு. அப்போ அந்த நன்றி அவருக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி நம்ம கிரவுண்டில் பார்த்தீங்கன்னா இந்திய ரசிகர்கள்லாம் ஆப்கானிஸ்தானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஏன்னா ஆப்கானிஸ்தான் பிளேயர்ஸ் வந்து ரொம்ப ஓவராக பண்ண மாட்டாங்க, நல்லா இருப்பாங்க. அதே மாதிரி பாகிஸ்தானும் ஆப்கானிஸ்தானும் எதிரிகள். அதில் நம்ம வந்து பாகிஸ்தானை கலட்டி விட்டுட்டு ஆப்கானிஸ்தானுக்கு பக்கம் தான் நிற்கிறோம். அப்போ அப்படி இருக்கிறப்ப RASHID Khan நன்றியை மறக்காமல் இந்திய கொடியை தூக்கி காமிச்சிருப்பார். ஏன்னா இந்திய ரசிகர்கள் நிறைய பேர் வந்து ஸ்டேடியத்துக்கு வந்து ஆப்கானிஸ்தானுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. அங்கங்கே இந்திய கொடிகளோடு உட்காந்துருப்பாங்க. அப்போ அந்த ஒரு நன்றியை மறக்காமல் RASHID வந்து நம்ம இந்திய கொடியை வந்து ஏந்தி பிடிச்சி நம்ம இந்தியாவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு நன்றி கடன் வந்து செலுத்தியிருக்காரு. நன்றி.